காவி பயங்கரவாதம் என்ற வார்த்தை உருவாக்கி அதில் பெரும்பான்மையனாக உள்ள இந்து சமூகத்தை இழிவுபடுத்தியது காங்கிரஸ். இந்துக்கள் ஒருபோதும் தீவிரவாதிகளாக இல்லை என்று நம்முடைய கண்ணியத்துக்குரிய அமித்ஷா அவர்கள், நாடாளுமன்ற மூத்த உறுப்பினர் மட்டுமல்ல, நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இது செய்தி. அவர்கள் சொல்லி 48 மணி நேரம் கூட முடியவில்லை, தீர்ப்பு ஒன்று வந்தது. அமித்ஷா அவர்கள் சொல்கிறார், இந்து பயங்கரவாதம் என்ற வார்த்தை இல்லை, காவி டெரரிசம் இல்லை, அது காங்கிரஸால் கட்டவிக்கப்பட்டது, எந்த ஒரு ஹிந்துவும் தீவிரவாதியாகவோ பயங்கரவாதியாகவோ இருக்க மாட்டான் என்று சொல்லி சில மணி நேரங்களில் அல்லது ஒரு 24 மணி நேரத்திற்கு பின்பு மாலேகான் குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்ட 7 பேரும் விடுதலை செய்யப்பட்டு NIA national investigation ஏஜென்சியின் மூலம் தேசிய புலனாய்வு குற்ற புலனாய்வு துறை அவர்களுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று அவர்களை வெளியே அனுப்பியிருக்கிறது. இதில் 7 பேர் குற்றமற்றவர்களாக வந்து விடுதலை செய்திருக்கிறது. இதில் நான் சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடணும். நுணுக்கமான இதில் ஒரு செய்தி இருக்குது. அமித்ஷா சொல்லி சில 48 மணி நேரத்திற்குள் இந்த விடுதலையை அறிவித்திருக்கிறார்கள். அவ்வளோதான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ ஹிந்து பயங்கரவாதம் என்றால் என்ன, இஸ்லாம் பயங்கரவாதம் என்றால் என்ன, இப்படியெல்லாம் பல பயங்கரவாதங்கள் போகிறது. பொதுவாக இஸ்லாமியர்கள் உலகில் இஸ்லாம் பயங்கரவாதத்தை அனுமதிக்கவில்லை என்றாலும் இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் பயங்கரவாதிகளாக மாறிப்போனார்கள் என்றும் பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விவகாரத்திற்குள் நாம் மற்றொரு சாப்டருக்குள்ளே போகலாம். அது தனி ஒரு சாப்டர். இந்த வரலாற்று புனைவுகள் ஹிந்து பயங்கரவாதம் இல்லை என்றால் இதையெல்லாம் நீங்கள் எப்படி சொல்கிறீர்கள் என்று நாம் கேட்கின்றோம். முதலில் ஒவ்வொரு செய்தியாக பார்ப்போம். தேசத்திற்காக போராடுகிறவர்களை பாரதிய ஜனதா பயங்கரவாதியாகத்தான் பார்க்கிறார்கள்.